Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மகா வந்து, நீங்கள்லாம் மனுஷங்களா இல்லையானே தெரியல, இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்ததுன்னெல்லாம் சொல்லிட்டு மகா பேசுகிறாங்க. உடனே சூர்யா வந்து, விடு மகா, அவங்க அபகரிச்சா என்ன, இந்த சொத்து ஒன்றை மட்டும்தானே அவங்களால அபகரிக்க முடியும், வேற எதுவும் பண்ண முடியாதா? நமக்கு நம்மளுடைய தன்னம்பிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்குது, அந்த தன்னம்பிக்கையை வச்சு நம்ம எப்படி வளரணுன்றத நம்ம பார்த்துக்கலாம், நீ வான்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு மகா வராங்க. உடனே கோடீஸ்வரி வந்து, சம்மந்தியம்மா எல்லாம் எங்கே போகிறதா இப்போ ஐடியா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே போகிறதுன்னு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு அங்கே ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க, எங்கள் வீடு உங்கள் வீடு மாதிரியெல்லாம் இருக்காது, சின்ன வீடாக இருந்தாலும் அன்பு பாசம் எல்லாமே அதில் நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லைன்னா நீங்கள் என்னுடைய வீட்டுக்கு வரலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மகா சூர்யா கிட்ட வந்து என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம், நம்ம தான் சூர்யா நம்ம குடும்பத்தை வந்து பாதுகாக்கிற பொறுப்புல நம்ம இருக்கோம், அதனால நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. இதை கேட்ட சூர்யா இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.